நமக்கு எல்லாத்துக்கும் விளையாட்டுனா என்ன அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி ஸ்போர்ட்ஸ்க்காக நிறைய டிஸ்ட்ரிக்ட் கூட்டிட்டு போன நம்மளுடைய அங்குலட்சுமி மேம் அவர்களை மேடை அழைக்கின்றேன்.
இங்கு மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும், என்னுடன் பணியாற்றி இப்பொழுது தலைமை ஆசிரியராக இருக்கும் அஹ், மகேஸ்வரி அண்ட் ஷியாம்லா, அப்புறம் அஹ், எங்களிடம் படித்த அன்பு மாணவ செல்வங்களுக்கும் அஹ், உண்மையான மாலை வணக்கம். நாங்கள் இங்கே வந்து எங்கள் இது வந்து எங்களுக்கு தாய் வீடு மாதிரி. ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் அப்போ தங்கராஜன் சார் தான் ஹெச்எம்மாக இருந்தாங்க. அஹ் குறுகிய காலத்திலே நான் திருப்பி ரெண்டாயிரத்தி ஒன்று வெளியில் கிளம்பிட்டேன். பாரி சார் வந்து ஹெச்எம்மா துங்கபுரம் போகிறாரு, நான் திருப்பி திட்டக்குடிக்கு போகிறேன். சாரையும் அறிமுகமானவங்க தான். இப்போ எல்லாரோடையும் ஒருங்கிணைச்சது ரொம்ப எங்களுக்கெல்லாம் சந்தோஷம். ஏன்னா இது ஒரு சந்திப்பு நிகழ்வாக அமையுது. இது மாதிரி மேலும் மேலும் ஒவ்வொரு ஆண்டும் அஹ், எங்களுக்கு ஒரு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அன்போடு குழந்தைகளை கேட்டுக்கொள்கிறோம். நான் இப்போ வந்து விருத்தாசலம் கேர்ள்ஸ் ஸ்கூலில் உடற்கல்வி இயக்குனராக பணியாற்றி வந்திருக்கேன். இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கு முகம்லாம் தெரியல. அவங்க வந்து கையை பிடிச்சி ஹக் பண்ணி மிஸ் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை அளித்த இப்பள்ளி தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும், இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்த கங்கா மற்றும் என்னுடன் என்னுடைய மாணவிக்கும் அன்பான அஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.